எங்கள் வாழ்க்கையில் மூன்று வகையான மனிதர்கள் நம்மோடு எப்பொழுதும் இருக்கிறார்கள். முதலாவது, ஒரு மரத்தில் உள்ள இலைகளை போன்ற உறவுகள். இவர்கள் ஒரு காலத்துக்கு நம்மோடு இருப்பார்கள், ஒரு காலத்தில் நம்மை விட்டு விலகி போவார்கள். அதனால் இவர்களோடு உங்கள் வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ளாதீர்கள். இவர்கள் ஒரு நாள் உங்களை விட்டு போகும் என்பதை உணர்ந்து அவர்களை விட்டுவிடுங்கள். இரண்டாவது, அந்த மரத்தின் கிளைகள் போன்ற உறவுகள். இவர்கள் எங்கள் வாழ்க்கையில் பெரும் பங்கு ஏற்பார்கள். எங்களுக்கு பின்னால் நின்று நிறைய உதவிகளை செய்வார்கள். ஆனால் அவர்கள்தான் ஆபத்தானவர்கள். ஏனென்றால் இவர்களை மட்டும் நம்பி நாங்கள் வாழும் பொழுது திடீரென்று அந்த கிளை உடைந்து விழுந்தால் எங்களுடைய வாழ்க்கையின் பெரும் பகுதியை நாங்கள் இழக்க வேண்டி வரும். கிளைகளை நம்பி ஒரு நாளும் மரம் இருப்பதில்லை. மூன்றாவது, மரத்தில் உள்ள தண்டை போன்ற உறவுகள். இந்த உறவுகள் எப்போதும் நம்மோடு இருக்கும். நமக்கு பின்னால் நின்று பெரும் பலத்தை நமக்கு வழங்கி கொண்டிருக்கும். அதேபோல் இந்த உறவுகள் நமக்கு செய்யும் உதவிகளை வெளியே தெரியாமல் செய்யும். இவர்கள்தான் உண்மையாக உங்களை நேசிக்கக்கூடியவர்கள்.